பெரிய பெரிய ஆளுக்கெல்லாம் மலை மேல கஞ்சா செடியை போட்டு ஹெலிகாப்டர்ல கடத்துறாங்க. நம்ம பொட்டனா போட்டாலும் கண்டுபிடிச்சிடுறாங்க, சில்லறையா வித்தாலும் கண்டுபிடிச்சிடுறாங்க.
நேத்து கொடுத்தது லைட்டா இருந்துச்சு, இன்னைக்காவது ஸ்ட்ராங்கா இருக்கும்ல?
ஸ்ட்ராங்கதான் அடி உட்காரு. டேய் இங்க பாருங்கடா, ரெண்டு வாத்துக வருது. வாங்கடா வாத்துகளா, எந்த வயல்ல தவக்களை இப்படி தின்னுட்டு வரீங்க?
இந்த கிண்டல் தானே வேணாங்கிறது. என்னோட நீங்க என்ன வாத்தியோ?
போடா சொர கொடுக்க.
யோ, நீ என்ன அமிதாப் பச்சன் நினைப்பா உனக்கு? குடியா சரக்க. அண்ணா, கஞ்சா குடிச்சா வளர்ந்துருவாங்கன்னு சொன்னாங்களே, நாங்க இன்னும் வளரவே இல்லையா?
கஞ்சா குடிச்சா நீங்க வளர மாட்டீங்க, கஞ்சா தொழில் தான் வளரும். என்ன முகம் முடிச்சிட்ட மாதிரியா வர்றீங்க?
செய்யற தப்பு வெளியே தெரியக்கூடாதுங்கிறதுக்காகத்தான் முகத்தை மூடி திருட மாதிரி வந்திருக்கேன். ஆமா, இவ்வளவு பப்ளிக்கா கஞ்சா விக்கிறியே, போலீஸ் தொல்லை இல்ல கிடையாதா?
எதை பிடிக்கணுமோ அதை விட்டுருவாங்க, இதை பிடிக்க போறாங்களாக்கம்.
இப்ப ஏட்டு ஏழு மலைன்னு ஒருத்தர் இந்த ஊருக்கு இதுக்குன்னு ஸ்பெஷலா வந்திருக்காரு. அவர் பயங்கரமான கில்லாடியாச்சே.
கிழிச்சாரு. நான் அவர் பாக்கெட்ல பரிசு அடிச்சு அவர் சொன்னதா ஒரு சைக்கிள் எடுத்துட்டு போயிட்டேன். இது வரைக்கும் கண்டுபிடிக்க முடியல. ஆமா, நீங்க எதுக்கு வந்திருக்கீங்க?
பிடிக்கத்தான், சிகரெட்டு பிடிக்கத்தான்.
இந்த
ஆமா, இது ஒரிஜினல் தானே?
குடிச்சு பாருங்க, முற்றும் திறந்தனால ஏற்படும். உட்கார்ந்து இழுங்க.
அதையும் இப்ப பாத்துருவோம். கொஞ்சம் பத்த வைக்கிறீங்க? ஏறலையே.
நல்லா இழுங்க.
நீ ஒரு போலீஸ்காரன், கஞ்சா விக்கிறவங்களை புடிச்சிட்டு வான்னு சொன்னா நீங்க குடிச்சிட்டு வந்து நிக்கிறியா?
நிரபராதியை விசாரிக்காமலேயே குற்றவாளி ஆக்க கூடாது சார். அவன் விற்கிறது உண்மையிலேயே கஞ்சாவா இல்லையான்னு டெஸ்ட் பண்ணி பார்த்தேன் சார்.
Shut up. இதுக்கு உனக்கு என்ன தண்டனை தெரியுமா? நியாயப்படி உன்னை டிஸ்மிஸ் செய்யணும்.
சார் சார் அப்படிலாம் செஞ்சிடாதீங்க சார். இந்த நாட்டுல உள்ள எண்பது கோடி மக்களை காப்பாற்ற வேண்டிய கடமை எனக்கு இருக்கு. அவனை எப்படியும் புடிச்சே தீர்வேன்.
முன்னூறு நானூறுன்னு கொண்டு வரியே, அப்படி என்னடா வேலை பாக்குற?
எல்லாம் மூளைய வச்சுதாக்கா.
அக்கா, நம்ம தம்பி எல்லாரும் மூளை இல்லாதவன் கையால் ஆகாதவன் திட்டுறாங்கல்ல, இப்போ நம்ம தம்பி கை நிறைய சம்பாதிச்சுட்டு வந்திருக்கு. எப்படி கண்ணா?
ஏக்கா, இப்ப சினிமாவில சிவாஜி இருக்காரு, அவர் மூளைய வச்சு நடிச்சு பொதுமக்களை கவர்ந்து நடிகர் திலகம்னு பேர் வாங்கலையா?
ஐயோ என் ராசா, என் மகராசா, சாதாரண நடிப்பா. டேய், அவர்லாம் எனக்கு உசுருடா.
அட அதை விடு, இந்த காலத்துல இளையராஜா விதவிதமா பாட்டு போட்டு ஜனங்களை கவர்ந்து இசைஞானின்னு பேர் வாங்கலையா?
அவரு ராசான்னா ராசாதான்.
நீ வேணா பாருக்கா, நான் ஒரு நாளைக்கு சிவாஜி மாதிரியாவும் இளையராஜா மாதிரியாவும் பேர் எடுக்க போறேன், தெரியுமில்ல?
அட பாவி, எதுக்கு உதாரணம் சொல்றதுன்னு ஒரு விவஸ்தையே வேணாமா?
இன்னைக்கு முன்னூறு, நாளைக்கு மூவாயிரம், நாளைக்கு மூணு லட்சம், அப்புறம் முப்பது கோடி.
என்னடி சின்ன பிள்ளையா இருக்கும்போது பால் கூட குடிக்க மாட்டா, தூண்டு போயிருவா. இன்னைக்கு மூணாயிரம், மூணு லட்சம், மூணு கோடி. அடியே தங்கச்சி, என்னடி எனக்கு ஒண்ணும் புரியலடி. ஐயோ, என் தம்பி பேசுற பேச்சுக்கு கைக்கு காப்பில்ல போடணும்.
இது இருக்கு, போடுறேன்.
என் தம்பி என்ன தம்பிடா? ஐயோ, இன்னொரு தம்பி இல்லாம போயிட்டானே. அதுக்குள்ள நம்ம அப்பா போயிட்டாரு.
இவனே தாங்கள இன்னொருத்தனா?
கதவெல்லாம் மூடி இருக்க, எப்படி வந்தீங்க?
நானும் மூளையை வச்சுதான் வந்தேன். உனக்கு ஒண்ணு தெரியுமா? புகை நுழைய முடியாத இடத்துல எல்லாம் போலீஸ்காரன் நுழைஞ்சிருவான். என்ன சொன்ன? சிவாஜி கணேசன் இளையராஜா மாதிரி மூளையை வச்சு சம்பாதிக்க போறியா? இவங்க மட்டும் மூளையை வச்சு சம்பாதிக்கிறடா, இன்னும் சில பேர் மூளையை வச்சு சம்பாதிக்கிறாங்க தெரியுமா?
யார் ஏட்டையா?
மதுரை முனியாண்டி விலாசு, தலப்பாக்கட்டி கடை, கோனார் கடை, வேலு மிலிட்டரி ஹோட்டல், இவங்களும் மூளையை வச்சுதான் சம்பாதிக்கிறாங்க. என்ன ஒண்ணு வித்தியாசம்? சிவாஜி கணேசனும் இளையராஜாவும் மூளைய பொட்டுல வச்சு சம்பாதிக்கிறாங்க, இவங்க தட்டுல வச்சு சம்பாதிக்கிறாங்க. அதே மாதிரி ஓ மூளையும் தட்டுல தான் வைக்கணும். என்னம்மா சொன்ன? தம்பியோட திறமசாலித்தனத்துக்கு கையில காப்பு போட போறீங்களோ? நீங்க ஒண்ணு உங்க செலவுல போட வேணாம். இத பாத்தீங்களா, அரசாங்க செலவுல காப்ப நானே கொண்டு வந்திருக்கேன்.
சேட்டையா, என் தம்பி என்ன செஞ்சான்?
உங்க தம்பி செஞ்சது கொஞ்சமா நெஞ்சமா? உத்தமமான போலீஸ்காரன் என்ன கஞ்சா குடிக்க வச்சு கதற வச்சு விட்டானே. டேய், I will arrest you.
ஏட்டையா, அப்போ ஒரு பேச்சு இப்போ ஒரு பேச்சா? உங்களை நம்பி தானே வியாபாரத்துல இறங்கினேன்.
முதல்ல கீழே இறங்குடா. வாடா.
நீங்க தானே சொன்னீங்க.
என்ன சொன்ன?
தினசரி வருமானம் வர மாதிரியா ஏதாவது பண்ணுன்னு.
அதுக்கு இந்த வியாபாரம் தான் கிடைச்சதா? வேற வியாபாரமே கிடைக்கலையா?
நம்ம ஊர்ல உடனே விற்கிறது இந்த வியாபாரம் தான்.
டேய், உன்னை விட்டா ரொம்ப நேரம் பேசிக்கிட்டே இருப்ப. அட போலாம்.
ஐயோ
ஐயோ தம்பி, ஜெயில இருந்து தப்பிச்சு வந்துட்டியா? அந்த பாவிகளுக்கு தெரிஞ்சா உன்னை அடிச்சு நொறுக்கி விடுவாங்களே.
ஐயோ, தண்டனை முடிஞ்சு வந்தாலாவது ஏதாவது ஒரு வேலை செஞ்சு பொழைச்சுக்கலாம். இப்படி சொல்லாம கொள்ளாம வந்துட்டியாடா தம்பி.
உங்க ரெண்டு பேரும் பிரிஞ்ச என்னால இருக்க முடியல. நீங்க என்ன கஷ்டப்படுறீங்கன்னு என் மனசு தாங்கல, அதனாலதான் ஓடியாந்தேன்.
அந்த காட்டு பூனைக்கு தெரிஞ்சா உன்னை கொண்டு போயிடுமே.
ஆமாக்கா, வந்தாலும் வருவான், நான் வரலன்னு சாதிச்சிருங்க. நான் சின்ன சின்ன வேலை பார்த்தா உங்களை காப்பாத்துறேன்.
ஐயோ, மூணாயிரம் முப்பது லட்சம் முப்பது கோடி சம்பாதிக்கிறேன்னு சொல்லி இப்ப சின்ன சின்ன வேலை பார்த்து நம்மளை காப்பாத்துறேன்னு சொல்லுதே அக்கா. தம்பி
தம்பி ஜெயில உன்னை அடிச்சாங்களாயா?
அடிக்கிறதுக்கு முன்னாடி தப்பிச்சு வந்துட்டேனே. அக்கா, அந்த காட்டு புண்ணியதான் சமாளிச்சிருங்க, நான் போய் ஒளிஞ்சுக்கிறேன்.
என்னது
மெதுவா திறக்கிறது இல்லையா? விழுந்தா பல்லு உடைஞ்சிருக்கும். எங்க உங்க தம்பி?
நீங்க தான் அவனை என் நெஞ்சு பதற பதற, ஊர் ஜனங்க கதற கதற அந்த பிஞ்சு கையில விளங்க மாட்டேன் எடுத்துட்டு போயிட்டீங்களே.
ஆமா, அவர் கட்டப்பொம்மை, நான் பானர் பையனு. கைது செஞ்சு கூட்டிட்டு போய் தூக்கில போடுறாங்க. பிஞ்சு கையா அது? கஞ்சா கை. அவன் ஜெயில இருந்து தப்பிச்சுட்டான். அவனை எப்படியும் புடிச்சே ஆகணும். இந்த பர்மா அவனை புடிக்கிற வரைக்கும் உங்க வீட்டு வாசல்லே டென்ட் அடிச்சு படுத்து கிடப்பேன். ஜாக்கிரதை.
என்னங்க பார்த்து
கொஞ்சம் தடுமாறிட்டேன், வெளியே சொல்லிடாதீங்க. விட்டு ஓடி போக முடியுமா? நீ முடியுமா? தான நான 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 தரண நன்னா. என்னாச்சு?
கார்கார ஒருத்தர் அடிச்சு போட்டு போயிட்டாங்க.
யோ, போலீஸ் வந்துருச்சுல்ல, இனி நமக்கு என்ன வேலை? வாயா போலாம்.
வாங்க போலாம்.
அட பாவி, நீயா? உன்னை உயிரோட புடிச்சு கொடுத்து ரிவார்டு வாங்கலாம்னு பார்த்தேன். எவனோ ஒரு படுபாவி போய் உன்னை கார்ல அடிச்சு க்ளோஸ் பண்ணிட்டு போயிட்டானடா. ஒரு பணக்காரன் செத்து இருந்தாலாவது அவங்க எல்லாம் வருவாங்க, என்ன ஏதுன்னு கேட்பாங்க, ஏதாவது கொடுப்பாங்க. இது அனாதை பணம். இந்த மாதிரி சாவு போஸ்ட் மாடம் பத்து பைசாவுக்கு உபயோகப்படாத கேஸுக்கு தான் நம்மள அனுப்புவாங்க. மத்த பணக்கார கேஸுக்கெல்லாம் ஜீப் எடுத்துக்கிட்டு நாயோடு அவங்க போயிருவாங்க. இந்த நாய் செத்து என்ன நாயா பேயா அலைய வைக்குதே. டே, உனக்கு நான் என்னடா துரோகம் பண்ணேன்? ரத்தம் என்ன குரூப்பு? கட்டியா பன்னீர் ரத்தம் மாதிரி இருக்கு. டீ குரூப்பா தான் இருக்கும். அட பாவி, இன்ஸ்பெக்டர் வர்ற வரைக்கும் என்ன அனாதே அந்த இடத்துல உட்கார வச்சுட்டேடா. எவ்வளவு நேரம் தான் அந்த பன்னிய பசியோட காத்துக்கிட்டு இருக்குது. பக்கத்துல ஏதாவது டீ கடை இருந்துச்சுன்னா பண்ண கிண்ண தின்னுட்டு வந்துருவோம். இவனை இப்படியே விட்டுட்டு போக கூடாது. அப்புறம் நாய் நரி வந்து இழுத்துட்டு போய் ஒரு மாசம் வச்சு திங்கும். அப்படிப்பட்ட உருவம். என்ன பண்ணலாம்? ஆ, கரெக்ட். என்னை எடுத்து தன்னை கொடுத்து போனவன் போனாண்டே. ஓஹோ ஹோ.
சீக்கிரம் பேசிட்டு போவான்னு பார்த்தா பேசிக்கிட்டே இருக்கானே கட்டப்பா மாதிரி. இது இவனா பேசல, ஒவ்வொரு ஆக்சிடென்ட்டுக்கும் பேசணும்னு மனப்பாடம் பண்ணி வச்சிருக்கான்.
இது எங்க இந்த பண்ணி பணத்தை காணா? நரி நாய் இழுத்துட்டு போயிருச்சா? நல்ல வேட்டை அதுகளுக்கு. ஐயோ, என்ன பண்றதுனே தெரியலையே. அடிச்சவனையே கொண்டு போயிட்டானுங்களா?
ஐயோ, ஊர்க்காரங்க வேற பாத்துட்டு போயிட்டாங்க. ஊருக்குள்ள போனா பேயின்னு விரட்டுவாங்க. நான் உயிரோடையும் போக முடியாது, போனமாவும் சுத்த முடியாது. ஐயோ என்ன ஒண்ணுமே. ஐயோ, பணம்னு பேர் வாங்கிட்டானே.
ஏற்கனவே போலீஸ் ஸ்டேஷன்ல நம்ம பேர்ல எக்கச்சக்கமான பெட்டிஷன். இப்ப பணம் இல்லாம போனோம், பணத்தை பாதுகாக்கிறத விட உனக்கு என்னையா வேலைன்னு இன்ஸ்பெக்டர் கேட்பாரு. இப்ப என்ன பண்றதுனே தெரியலையே. ஸ்டேஷன் பக்கமும் போக முடியாது, ஊருக்குள்ளேயும் தலைகாட்ட முடியாது.
ஏக்கா ஏக்கா,
யார் சாமி நீங்க?
நான் சாமியும் இல்ல பூதமும் இல்ல, நான் தான் உன் தம்பி கண்ணாயிரம்.
அட பாவி கண்ணாயிரமா, நீ செத்து பண்றா சொன்னாங்களே, என்னடா அது கோலம்?
நான் சாகல, உயிரோட தான் இருக்கேன். எனக்கு உண்மை தெரிஞ்சாகணும்.
என்னடா உண்மை?
வா, இங்க அநியாயத்தை வந்து பாரு.
உன் தம்பியை பிடிக்கிறதுக்காக பொய்யான தாடி வச்சேன். கடைசியில வேர்வையில வேர் விட்டு உண்மையான தாடி ஆயிரும் போல் இருக்கே. பாத்தியா, எல்லாரும் அவங்க அவங்க தாடிய அவங்கவங்க வாரிக்கிறவாங்க. நீ என் தாடிய வர்ற.
இல்ல அதுங்க வலிக்கும்.
அப்ப கடிக்கட்டுமா?
ஐயோ, அது அதை விட வலிக்கும்.
அது பாரு, என்னது இது?
அவர் பெரிய சாமியாரா, முற்றும் திறந்தவரு.
அவன் முற்றும் திறக்கிறதுக்கு தான் அரிசியாரம் போட்டுக்கிட்டு இருக்கான்.
தங்கச்சிக்கு செவ்வாய் தோசை தீக்கிறாரா?
தோசை இல்லக்கா, வேஷம் போட்டு நம்மள மோசம் பண்றான்.
உங்க ஏரியா கொசு கண்ட கண்ட ஏரியாவுல கடிக்குது.
மலேரியால மலை ஏரியாங்கிறேன்.
மலேரியாவா? ஓஹோ,
அந்த ஆள் யாரு தெரியுமா?
யாரு?
ஏட்டு ஏழுமலை.
ஐயோ, எனக்கு ஒண்ணும் புரியலையே, என்னடா செய்யறது?
கவலையப்படாத, ஊரை கூப்பிட்டு சின்ன கழுத்துல தாலியை கட்ட வை.
ஐயோ, நாலஞ்சு வாட்டி தோசை தோசை தனியா கூட்டிட்டு போனானே, எத்தனை வாட்டி தோசை கழிச்சானே தெரியலையே. அடியே ராக்கம்மா, மூக்கம்மா, மாமா, மச்சான் எல்லாரும் வாங்க, எல்லாரும் வாங்க, வாங்க, எல்லாரும் வாங்க.
கூப்பிடுறாங்களா? எல்லாரும் வாங்க ஐயா. ஏன் என்னாச்சு?
என்னாச்சு என்ன கேக்குறியா? தோசை மாத்திக்கிற தோசை தாடி அடியா.
தாடி எப்படிலாம் எடுக்க முடியாதும்மா, கடையில போய் தான் எடுக்கணும்.
என் தங்கச்சிக்கு தோசை அடிக்கிறேன்னு சொல்லி குடும்பத்து வானத்தை எடுத்துட்டான். இந்த பாரு, ஒழுங்கா சொல்றேன், என் தங்கச்சி கழுத்துல தாலியை கட்டிடு.
உன் தம்பிய புடிச்சதுக்கு அப்புறம் தான் உன் தங்கச்சி கழுத்துல தாலியை கட்டுவேன்.
நீ முதல்ல அவன் கழுத்துல தாலியை கட்டு, அப்பதான் என் தம்பி வருவான்.
தம்பிய புடிச்சதுக்கு அப்புறம் தான் தாலியை கட்டுவேன்.
நீ முதல்ல கட்டு.
சரி,
கட்டுங்க.
உன் தம்பி வந்தா தான் தாலி கட்டுவேன்.
நீங்க தாலி கட்டினதுக்கு அப்புறம் தான் அவன் வருவான்.
சரி,
கட்டுங்க. ஆ, கெட்டி போனா, கெட்டி போனா. மகராசனா இருக்கணும்.
எந்திரி. இந்த பாரு, உன் தங்கச்சி கழுத்துல தாலி கட்டிட்டேன்னு நினைக்காத. உன் தம்பி வந்தா தான் எங்க ரெண்டு பேத்துக்கு முதல் இரவு. எங்க உன் தம்பி?
வாழ்க வளமுடன்.
ஆஹா, இந்த சாமி எனக்கு நல்லாவே தெரியுமே. சாமி, எப்ப காசியில இருந்து வந்தீங்க?
இப்ப ஒன் மினிட்
அடாடாடாடா, என் நேரத்தை பாத்தீங்களா? நான் தாலி கட்டுற நேரம் கரெக்டா சாமி காசியில இருந்து வந்திருக்காரு. சாமி, இவங்க தம்பி கஞ்சா கடத்தலாம், அவனை சீக்கிரம் பிடிக்கணும்னு எனக்கு ஆசீர்வாதம் பண்ணுங்க சாமி.
மகனே, கண்ணு மூடி கொஞ்ச நேரம் தியானம் பண்ணு. இப்ப பார்,
அட பாவி, நீயா? இது எனக்கு முன்னாலே தெரிஞ்சிருந்தா அப்பவே உன்னை கைது பண்ணிருப்பனே.
அப்ப புடிச்சா அப்பவே முடிச்சிருக்குமே. கிளைமேக்ஸ்ல புடிச்சாதான் ஒரு இன்ட்ரெஸ்டா இருக்கும்.
Inspector sir, arrest him.
Don't touch up. இந்த கல்யாணம் முடிஞ்சு நானே இங்க வரலாம் இருந்தேன். கொஞ்சம் இருங்க. என்ன நான் செஞ்ச குத்தத்துக்கு எனக்கு ஒரு ரெண்டு மூணு வருஷம் தண்டனை கொடுப்பாங்க. ஆனா இன்னையில இருந்து உனக்கு ஜென்ம தண்டனை, தீனி போட முடியாது. இன்ஸ்பெக்டர் லாரடியா?
என் கல்யாணத்துக்கு இவ்வளவு பெரிய கூட்டமா?
உங்க கல்யாணத்துக்கு வந்த கூட்டம் இல்ல, எல்லாம் என் வாடிக்கைக்காரவங்க.
எனக்கு இல்லையா, உனக்கா? இலக்கியவாதிய ஊர்வலமா கூட்டு போனா பத்து பேர் வர்றாங்க. விஞ்ஞானிய ஊர்வலமா கூட்டு போனா அஞ்சு பேர் வர்றாங்க. கஞ்சா விக்கிற திருட்டு பயல கூட்டு போறேன், அவனை வழி அனுப்புறதுக்கு இவ்வளவு பெரிய கூட்டமா? நாடு எப்படியா உருப்படும்?
அண்ணா, நீங்க வர்ற வரைக்கும் பட்ட சரக்கு தானா?
ஏய், யார் சொன்னது? யார் சொன்னது? யார் சொன்னதுன்னு இப்ப எனக்கு தெரிஞ்சாகணும்.
அட விடுங்க ஏட்டையா, எவனோ ஒருத்தரிச்சல பேசுறான்.
நீ என்ன சொல்றது?
ஐயோ,
அடிக்காதீங்க.
சும்மா
அவரை அடிச்சீங்க நடக்கிறத வேற.
இது பாத்தீங்களா, கம்ப அவர்கிட்ட கொடுத்துட்டு நான் சும்மா வர்றேன். எனக்கு எதுக்கு வம்பு? வர்றீங்களா? நான் போயிட்டு வந்துடுறேன், வாங்க. அதே அப்பா, எவ்வளவு பெரிய கூட்டம், நீங்க தேர்தலே நிக்கலாம்.
அடுத்த எலெக்ஷன் எப்ப?
தகராறு நடந்துட்டு இருக்கு, வந்துடும் சீக்கிரம்.
எத்தனை வாட்டி கண்ணாடி பாப்பேன்?
அக்கா
பாடா, என்னப்பா வெயில போய் களைச்சு கருப்பா வந்திருக்க?
உழைக்கிறல்ல, இந்த இன்னைக்கு வருமானம் நூத்தம்பது.
நூத்தி ஐம்பது. இதுக்கு எத்தனை கோழி வாங்குறது? போய் கையை காலை கழுவிட்டு சாப்பிடவா?
அவன் என்னைக்கு கை கால் கழுவி இருக்கான்?
நம்ம பரம்பரை எப்ப கழுவிச்சு?
உக்காருண்டா வாரேன்.
சாப்பிட போறானா? எனக்கு பசிக்குதே, நானும் சோறுக்கு போறேன். தம்பி நானும் வரேன்டா.
இது குள்ளமணிக்காக கட்டின வீடா?
யாரது திறந்து விட்டுக்கொள்ள? அடே ஏட்டையா, வா, வாங்க வாங்க.
எப்ப திறந்து வீடுன்னு சொன்னீங்களோ மீதியும் சொல்லிட வேண்டியதானே. நாயின்னு எங்க டிபார்ட்மெண்ட்லயும் நாய் இருக்கு, போலீஸ் நாய். அது திறந்த வீட்டுக்குள்ளேயும் வரும், வீட்டுக்காரங்க திறக்கிறேன்னா வீட்டுக்காரங்களை கவ்விட்டு உள்ளேயும் வரும். உள்ள இருக்க சீமை பண்ணிய வெளியே அனுப்புறீங்களா இல்ல எங்க டிபார்ட்மெண்ட் நாய உள்ள அனுப்பிட்டுமா?
நீங்க யார சொல்றீங்க?
உள்ள இப்ப போச்சே ரெண்டு கால் பண்ணி அத. ஏய், என்னங்க கூப்பிட்டோன்னு வந்துட்டீங்க? உங்களை இல்ல அவன. டேய் பண்ணி
சார், நானே வரேன் சார். என்ன சார்?
வாடா, என்கிட்ட நூறு ரூபாய்க்கு சில்லறையும் கேட்டு சைக்கிளை தள்ளிட்டு போயிட்டியடா. இந்த மாதிரி கோக்குமாக்கு பேர் வழிய என் சர்வீஸ்ல பார்த்ததே இல்ல. அது மட்டுமா, என் பர்சையே அடிச்சுட்டு போயிட்டியடா.
பெரிய பரிசு, அதுக்குள்ள ஒன்னாயிரம் ரூபா தானே இருந்துச்சு.
பெரிய பர்சோ சின்ன பர்சோ, அதுக்குள்ள பத்து பைசா இருந்தாலும் பர்சு பர்சு தான்.
என்ன ஏட்டையா சைக்கிளுங்கிறீங்க பர்சுங்கிறீங்க, எனக்கு ஒண்ணுமே புரியலையே.
நூறு ரூபாய்க்கு சில்லறை கொடுக்க சொல்லுங்கன்னு சைக்கிள் கடைக்காரன் என்ன சொல்ல சொல்லிவிட்டு அங்க போய் நான் சொன்னேன்னு சைக்கிளை தள்ளிட்டு போயிட்டாம்மா. டேய், என்னடா பண்ண அந்த சைக்கிளை?
ஐயா, அந்த சைக்கிள் இருநூறு ரூபாய்க்கு வச்சேங்க. பழைய கடன்காரனுக்கு இருநூறு ரூபா கொடுக்கலன்னா அவன் இன்னொரு போலீஸ்காரரை கூப்பிட்டு என் வீட்டுக்கே வரம்னாங்க.
அட பாவி சண்டாளா, போலீஸ்கார ஏமாத்த சைக்கிள் திருடுனே.
ஐயோ அக்கா, அக்கா, நீ சொன்ன கேள்வி இருங்க.
செய்வியாடா? செய்வியா? திருடுவே திருடுவியாடா? ஐயோ அடிக்காதீங்க, அடிக்காதீங்க, ஐயோ அக்கா, ஐயோ அடிக்காதீங்க, அடிக்காதீங்க அக்கா, அடிக்காதக்கா தம்பிய.
ஐயோ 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 அக்கா அக்கா அக்கா, ஐயோ அடிங்க அக்கா அக்கா, ஐயோ ஐயோ ஐயோ.
அடிக்காதீங்க, ஸ்டாப் it, stop it.
தம்பி, திருட்டு சைக்கிள கூட அடகுக்கு வாங்கிக்கிறாங்களா?
திருட்டு சைக்கிளை மட்டும் இல்ல, சில பெரிய மனுஷங்க திருடனையே அடமானம் வச்சுக்கிறாங்க. ஆமா, இவ்வளவு பெரிய உடம்ப வச்சுக்கிட்டு நீ ஏன் திருடணும்?
சார், நான் இங்க இருக்கேன் சார்.
காது இங்கதானே இருக்கு, சொல்லுப்பா. ஐயோ, இடைஞ்சல் பண்றிய.
நான் சொல்றதை கேளுங்க சார். இது எங்க பெரிய அக்கா, இவங்க சின்ன அக்கா. ரெண்டு பேருக்குமே இன்னும் கல்யாணம் ஆகல. வீட்டுக்கு ஒரே ஆம்பளை நான் தான். எனக்கு வேற தொழில் தெரியாது, அதனால இந்த தொழில் இறங்கிட்டேன். வேற என்ன பண்ண சொல்றீங்க?
இது சின்ன பொண்ணு, கொஞ்ச நாள் கழிச்சு கல்யாணம் பண்ணிக்கலாம். உங்க அக்காவுக்கு ஏன் கல்யாணம் ஆகல?
கவர்மெண்ட் உத்தியம் பாக்குறவன தான் கல்யாணம் பண்ணிக்கிறவன்னு வர்ற மாப்பிள்ளை எல்லாம் உதறி தள்ளிருச்சு. அதே மாதிரிதான் சின்ன அக்காவும் அடம் பிடிக்குது.
அது என்ன சர்க்கார் உத்தியோகம் அப்படி?
அவங்களை கட்டிட்டா தான் சரியா சம்பளம் வரும். பிரைவேட்ல வேலை செய்யறவங்களை கட்டிக்கிட்டா ஸ்ட்ரைக் அது இதுன்னு சொல்லிட்டு வீட்டுல உட்காந்து தின்னுகிட்டே இருப்பாங்க.
கவலைப்படாதீங்க, நான் செட்டில் பண்ணிடுறேன். எப்பா, அந்த சைக்கிளை எங்க அடமானம் வச்ச சொல்லுப்பா, நான் திருப்பிடுறேன்.
அத வைக்கல சார், வித்துட்டேன்.
சாபாஷ். ஆஹா, ஓஹோ, பிரமாதம். நல்ல குடும்பம், பல்கலைக்கழகம். தம்பிய நல்லாவே வளர்த்து வச்சிருக்கீங்க. அடே பெரியவன் நான் சொல்றேன், இந்த மாதிரி வியாபாரம் எல்லாம் பண்ணாத. டெய்லி சில்லற வர்ற மாதிரி வியாபாரம் பண்ணு.
சரி சார்.
நீ செஞ்ச வேலைக்கு முட்டிக்கு முட்டி தட்டி உள்ள அனுப்பியிருப்பேன். ஏதோ சிறுசுக்காக விட்டு போறேன். வர்றேன் வர்றேன் பாறேன்.
என்ன மூணு தடவை வரேன் வரேன்னு அவர்கிட்டயே சொல்லிட்டு போறீங்க?
உன்னை நீ வச்சுக்க, ரெண்ட பெருசுகிட்ட கொடுத்துரு. ஏன்னா அக்கா.
என்ன பார்வை?
என்ன அக்கா நீ?
டேய், நான் யாரு தெரியுமா? ஏட்டு ஏழுமலை. இந்த ஊருக்கு எதுக்கு மாத்திராய் வந்திருக்கேன் தெரியுமா? இந்த ஊர்ல சங்கிலியா இருக்கிறவன், மொல்ல மாறி முடிச்ச விக்கி மூணு சீட்டு விளையாடுறவன், அவங்களை எல்லாம் பிடிக்கிறதுக்கு தான் வந்திருக்கேன். அதோட இங்க கஞ்சா கடத்துறீங்களாமே, அவங்கள கண்ட கண்ணா பின்னா அடிப்பேன். அது மட்டுமல்ல, பிக் பாக்கெட் அடிக்கிறவனை பார்த்தேன் பீஸ் பீஸா கிழிச்சிருவேன். எதுக்கு அப்படி வந்து விழுந்த?
வேகமா வந்தனா கால் இடது கீழே விழுந்துட்டேன்.
உனக்கு முன்னால இந்தியாவில வேகமா நடந்து வந்தவங்க எல்லாம் ஒன்னும் சாதிக்கல. மெதுவாவே நடந்து வா. வேகமா நடந்து வந்து என்ன சாதிக்க போற? அரிசி விலைய குறைக்க போறியா, இல்ல கோதுமை விலை ஏறாம பாத்துக்க போறியா? சும்மா மெதுவாவே நடந்து வாங்கடா.
ஏன் சார் இந்த ஊர்ல எத்தனை நாளைக்கு இருக்க போறீங்க?
ஏன் இந்த ஊர்ல நடுச்சாமத்துல பொம்பளைங்க கழுத்து நிறைய நகைய போட்டு பயம் இல்லாம என்னைக்கு நடக்கிறாங்களோ அன்னைக்கு தான் இந்த ஏட்டு ஏழு மலை வேற ஊருக்கு போவான்.
என்ன கடமை, என்ன கடமை. ஏன் சார் ஒரு நூறு ரூபாய் சில்லறை இருக்குமா?
ஏண்டா என்னைக்குடா போலீஸ்காரங்கிட்ட நூறு ரூபாய்க்கு சில்லறை இருந்துச்சு?
அதுவும் இன்னைக்கு தான் மாத்தலாகி வந்திருக்காரு. அதுக்குள்ளர எப்படி நூறு ரூபாய்க்கு சில்லறை இருக்கு அவர்கிட்ட?
அப்போ இன்னும் ரெண்டு மூணு நாள் ஆச்சுன்னா என்கிட்ட நூறு ரூபாய்க்கு சில்லறை இருக்கும், நான் இது வாங்குவேன்னு அர்த்தமா? டே புழுகு தலையா, சிரிக்காத, வாயிலே குத்துவேன்.
இல்ல சைக்கிள் கடைக்காரன்ட்ட நூறு ரூபாய் சில்லறை இருக்கு, நான் கேட்டா கொடுக்க மாட்டேங்கிறான், நீங்க சொன்னா கொடுப்பான்.
இது நியாயம், இந்த உதவியை செய்யலாம். நான் இங்கிருந்தே சொல்றேன், வாங்கிக்க. மெதுவா போ, ஒன்னும் அவசரம் இல்ல.
சரிங்க சார். அண்ணே ஒரு சைக்கிள் ஒண்ணு விடுங்க.
நீ இந்த ஊர் தானே?
ஆமா.
தெரியாத ஆளுக்கெல்லாம் நான் சைக்கிள் கொடுக்கறது இல்ல. யாரையாவது சொல்ல சொல்லு, சைக்கிள் தரேன்.
ஏட்டையா தர மாட்டாராம்.
குடியா, நம்மாளுதான்.
ஏட்டையா வைக்க வேண்டிய ஆளா? அத புது சைக்கிள் வச்சிருக்கேன், எடுத்துக்கிட்டு போ.
சரி.
அட பயல, இவர் பேர் எழுதிக்கடா.
ஏட்டையா சொல்றாருல, அவர் பேர் எழுதிக்க.
சரி சரி சரி.
சிவா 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 சிவா.
ஏழு மலையானே ஏழு மலையானே.
உங்களுக்கு எப்படி தெரியும்?
அவன் தான் எல்லா இடத்துலயும் இருப்பானே.
ஆமா ஆமா, அவர் துரும்புலையும் இருப்பார், தூண்லையும் இருப்பார்.
சாமி ரொம்ப தூரத்துல இருந்து வர மாதிரி தெரியுதே.
ஆஹா, இந்த சின்ன வயசுல எவ்வளவு பெரிய ஞானம், எப்படி கண்டுபிடிச்சீங்க?
உங்கள் முகத்தை பார்த்தாலே தெரியும்.
சாபாஷ். ஆஹா, ஓஹோ, பேஷ் பேஷ், பிரமாதம். ஆமா, சாமி கூட ரொம்ப தூரத்துல இருந்து ஓடி வந்த மாதிரி தெரியுதே.
நான் வந்த வேகத்துக்கு ஒரு குதிரை ஓடியாந்தா குதிரை லாடமே தேஞ்சு போயிருக்கோம்.
ஓஹோ,
சாமி நீங்க ஏன் கசாயம் போட்டீங்க?
அது கஷாயமா? அது சுக்குலையில போடுறது.
இல்ல சாமி, காசாயம், அதாவது காய் உடை.
ஓஹோ, அது ஒரு பெரிய ஸ்டோரி.
பிரசி
சாமி, எனக்கு வேலை இருக்கு சாமி, ஆனா நான் வேலையில இல்ல சாமி. வேலை இல்ல சாமி, ஆனா எனக்கு வேலை இருக்கு சாமி.
என்ன தத்துவம், என்ன மகத்துவம்.
ஆமா சாமி, எப்படி?
சாமி? நான் உயிரோட இருக்க சாமி, ஆனா உயிர் இல்ல சாமி. உயிர் இல்ல சாமி, ஆனா உயிரோட இருக்க சாமி.
ஐயோ, எனக்கு தாடிய பிச்சுக்கணும் போல இருக்கு சாமி, ஆனா பிச்சுக்க முடியல சாமி.
உயிர் இருந்தும் இல்லாம இருக்கிற இந்த ஜீவன் உங்களை சந்திச்சதுல ரொம்ப பெருமைப்படுற சாமி.
உங்களை எனக்கு ரொம்ப பிடிச்சு போச்சு சாமி. நம்ம ரெண்டு பேர்த்தையும் கடவுள் எப்படி ஒண்ணு சேர்த்திருக்கான் பாத்தீங்களா? எல்லாம் அவன் செயல். ஞான பண்டிதா, திருச்சி சம்பளம், தேவாரம், தொர, பரமகுரு எல்லாம் உங்க அருள்.
என்ன சாமி போலீஸ்ல இருக்கிற பெரியாருங்க பேர சொல்ற மாதிரியா இருக்கு?
இதெல்லாம் ஆண்டவனுடைய திருநாமங்கள். இத போலீஸ் அதிகாரிகள் வச்சுக்கிட்டா நாம என்ன செய்ய முடியும்?
வாஸ்தவம் சாமி. நான் சின்ன சாமி, நீங்க பெரிய சாமி. உங்க அளவுக்கு எனக்கு அனுபவம் கிடையாது.
ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய, ஓம் நமச்சிவாய. எவர் எரும கண்ணு குட்டி திண்ணையில படுத்துக்கிற மாதிரி. சுவாமி, சுவாமி, அடியனுக்கு வயிற்று பசி அதிகமா இருக்கிறது, கொஞ்சம் ஆகாரம் வாங்கி கொண்டு வருகிறீர்களா? நீங்களும் தின்றுவிட்டு எனக்கு வாங்கி கொண்டு வாருங்கள். வந்தாங்க.
என்ன சாமி சில்லறையா இருக்கு?
நேற்றுக்கு வசூல். சென்று வாருங்கள். நல்ல சுவாமி. அப்பா, என்ன எரிச்சல், என்ன அரிப்பு, ஒரு படையே வந்துரும் போல இருக்க. தாடி எடுத்துட்டு தாடி எடுக்க வேண்டியது இருக்கு.
எட்டு ஏழு மலை என்ன பிடிக்கிறதுக்காக இந்த வேகத்துல அலையிறியா?
நல்ல வேலை செட்டு கையோட கொண்டு வந்தது நல்லதா போச்சு. சேவிங் கிட்ட இடுப்புல வச்சுக்குவோம்.
ஆண்டவா, நல்ல நேரத்துல ஏட்டு ஏழு மலையை காட்டி கொடுத்த. எப்பா இனிமே இங்க இருந்து ஆபத்து, அத வரட்டும். வாங்க சாமி, வாங்க சாமி.
சிவா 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 சிவா. சுவாமி, தாங்கள் பசியாறி விட்டீர்களா?
இந்த கட்டை ஆறு நாள் என்ன, ஆறா விட்டால் என்ன? சுவாமி, தேன் ஒன்று இருக்கிறது,
தொடாதீர்கள். இருந்து விட்டு போகட்டுமே, அதுவும் ஒரு ஜீவன் தானே, இதுலயே வாழ்ந்து விட்டு போகட்டும்.
நான் இன்றைக்கே காசி போறதா முடிவு பண்ணி விட்டேன்.
என்ன அப்படி திடீர் முடிவு?
இன்னைக்கு தான் ஏட்ட தெரிஞ்சுக்கிட்டேன்.
எப்படி
இன்னைக்கு தான் ஏட்டுல எழுதி வச்சிருந்தது தெரிஞ்சுக்கிட்டேன்.
எப்படி இந்த திடீர் ஞானம்?
உங்களுக்கு இட்லி வாங்க பண்ண இல்லையா, அப்பதான் ஞானம் வந்தது.
அடாடாடாடா, புத்தருக்கு போதி மரத்திலே ஞானம் வந்தது, உங்களுக்கு இட்லி கடையிலே ஞானம் வந்தது. யாராருக்கு எந்தெந்த லெவல்ல ஞானம் வருமோ அந்தந்த லெவல்ல தான் ஞானம் வந்திருக்கு.
சாமி, என்னை ஆசீர்வாதம் பண்ணுங்க.
பண்ணுகிறேன் பண்ணுகிறேன். சென்று வாருங்கள், சென்று வாருங்கள். இந்த தொண்டனுக்கு ஒரு குண்டன், சி தொண்டன்.
ஐயா, நீங்க கும்பக்கரை தங்காவை தானே தேடி போறீங்க?
ஆமா சாமி.
அவன் இருக்கிற இடம் எனக்கு தெரியும்.
எங்க இருக்கான்?
கோயில் மண்டபத்துல என்ன மாதிரி சாமியார் வேஷம் போட்டுக்கிட்டு இட்லி தின்னுகிட்டு இருக்கான். கேட்டா சொல்ல மாட்டான். அடி அடின்னு அடிச்சு மடக்கிருங்க.
அப்படியா?
ஆ
போறமே.
ஏட்டு உனக்கு வச்சேன்டா வேட்டு.
லல்லலலா, லல்லலலா. ஒரே இடத்துல இருக்க கூடாது, இடத்த மாத்திக்கணும். இதுதான் நமக்கு ராசியான இடம்.
அதான் உட்கார்ந்திருக்கான்.
புடிங்க அவனை.
விடாதீங்க, பிடிங்க.
புடிங்க.
இவன் தான்.
பாத்தீங்களா, போலீஸ் உடனே காக்கா பிடிக்கிறான். இவனை விடவே கூடாது.
நான் இருக்கிற உங்களுக்கு தெரிஞ்சிருச்சா? நான் யார் தெரியுமா?
நல்லாவே தெரியும் தங்கையா.
ஐயோ, நான் தங்கையா இல்ல.
பின்ன சின்னையாவா இல்ல பெரியயாவா?
நான் சொல்றத கேளுங்க.
அடி நீ தானே தங்கையா?
ஐயோ, ஓஹோ,
பிரமாதம்.
ஆமா, நான் ஏட்டு ஏழுமலை தான். அட பாவிங்களா, என்ன போய் கும்பக்கரை தங்கையான்னு நொய்யி நொய்யி நொக்கி விட்டீங்களா ஐயா. கஞ்சா கடத்தரவனை பிடிக்கிறதுக்காகவும் கும்பக்கரை தங்கையாவை பிடிக்கிறதுக்காகவும் மார்வேஷத்துல அலைஞ்சேன். எப்படி பேக்ல பின்னி விட்டீங்களா ஐயா.
சாரி.
ஆமா சாரின்னு ஒரு வாரத்துல சொல்லிக்கிறீங்க. பத்து நான் ரெண்டு மாசத்துக்கு போடணும். இந்த பக்கம் போய் தேடுங்கய்யா, போங்க. நீங்க இந்த பக்கம் போய் தேடுங்கய்யா, போங்கய்யா. ஐயோ, அடிச்சு என்ன ஔவையார் ஆக்கி விட்டாங்களே, எப்ப நான் நிமிருவேன்?
அத்தை எப்படி இருக்கீங்க?
அத்தையா, என்னடி இது புதுசா மரம் வச்சு கூப்பிடுற?
இதுல புதுசு என்ன பழசு என்ன வேண்டி கிடக்கு. ஆமா, எங்க அப்பாவை நீங்க என்னன்னு கூப்பிடுவீங்க?
அண்ணேன்னு தான்.
அண்ணன் மகன் உங்களுக்கு என்ன வேணும்?
மருமக.
அப்போ நான் அத்தைன்னு கூப்பிட்டது சரிதானே?
அடி அத்தி.
இங்க பாருங்க அத்தை, இனிமே நீங்க எந்த வேலையும் செய்யக்கூடாது. இன்னையில இருந்து வீட்டு வேலை காட்டு வேலை எல்லாத்தையும் நான் தான் செய்வேன். கொண்டாங்க எப்படி? என்ன அத்தை அசத்திட்டேனா? இந்த மங்கம்மாவே உங்க மருமகளா வரணும்னு தோணுமே வந்துட்டா போச்சு. அத்தை அவங்க வாராங்க, நீங்களே சாப்பாடு போடுங்க, நான் வாரேன்.
என்ன கோலம்! ஆஹா, என்னமா இது? இலைகள்லாம் போட்டு சாப்பாடு ஏக தடபடலா இருக்கு, என்ன விசேஷம்?
நல்ல விசேஷம் தான்.
வாசனை கமகமன்னு இருக்கு. அம்மா, இப்படிதான் எப்போது அசத்திடுற. சாப்பாடு போடு, பசிக்குது.
கைய கழுவிட்டு வாடா.
அதுக்கு என்ன, காலையில கழுவியாச்சு, நீ சாப்பாடு போடு. ஐயோ அப்பா,
அடடடடடடடா. ஐயோ அம்மா கொஞ்சம் இரு. ஓ ஓ ஓ, என்னம்மா இது? முருகை மரத்தை முழுசா போட்ட மாதிரி இத்தன் தாண்டி நீ இப்படி செய்ய மாட்டியே.
எல்லாம் அந்த சிரிக்கு வேலைதான்.
எந்த செடிக்கு?
காய்கறி காரி தான்ப்பா. முழுசு முழுசா போட்டா உடம்புக்கு நல்லதுன்னு சொன்னா அதான் போட்டேன்.
சரி. அடாடா, முருங்கைக்காவது சும்மா கரும்பு மாதிரி இருக்கு. அம்மா, எனக்கு மாத்திரம் வசதி இருந்துச்சு, தங்கத்தாலே இத சமைச்ச கைக்கு வளையல் போடுவேன்.
ம்,
எங்க போவது, வளையல் போட்டே தீர்றேன் பாரு. ஓ, என்னம்மா இது சின்ன வாழை இல்லையா?
இல்லப்பா அவரக்கா.
ஓ, அம்மா, எனக்கு விவரம் தெரிஞ்ச நாள்ல இருந்து நீ இப்படி சமைச்சதே இல்ல. பிரமாதம் போ.
எல்லாம் அந்த காய்கறி காரி கைராசி தான். இன்னும் இருக்கிறதெல்லாம் சாப்பிட்டு பாரு.
ஆபா பாபா. அம்மா, இந்த சோத்துக்கும் சாம்பாருக்கும் அல்வா முழுகிற மாதிரி இருக்கு. என் கண்ணே பற்று போல் இருக்கு. முதல்ல திருஷ்டி சுத்தி போடணும், உனக்கு அப்புறமா சுத்தி போடுறேன். இவன் என்ன இங்க பண்றா?
அவதான்டா இன்னைக்கு சோறாக்குனா.
இதுவா அநியாயம், அக்கிரமம், நல்லாவே இல்ல.
டே, இப்பதானே லட்டு அல்வான்னு சொன்னேன்.
அது ஏதோ நீ சமைச்சாங்கிறதுக்காக ஒரு பேச்சுக்காக சொன்னேன்.
அதுக்காக காலம் பூரா நானே சோறாக்கி போட்டுக்கிட்டு இருக்க முடியுமா? காலா காலத்துல இவ்வளவு மாதிரி ஒருத்திய கட்டிக்கிட்டேன்னா நானும் உட்கார்ந்துகிட்டு சோறு திம்பல்ல.
யாரு இவளையா? இந்த குண்டி மாட்டையா? ஏமா ஏதாவது நடக்கிற மாதிரி சொல்லுமா.
அப்படி சொல்லாதப்பா. ஏதோ துடுக்குத்தனமா பேசுவா, ஆனா ரொம்ப நல்லவ. தவிச்ச வாய்க்கு தண்ணி கொடுக்காத இந்த காலத்துல சமைச்சே வச்சுட்டு போறான்னா பாரேன். சாப்பிடு
எனக்கு பிடிக்கல, வேணாம் அப்படிங்கிற.
சாப்பிடுப்பா. ம்,
மங்கம்மா, மங்கம்மா, என்னடி இது? எப்பவும் புள்ளிமான் மாதிரி துள்ளி துள்ளி ஓடுறவ இன்னைக்கு என்னடானா பெரிய குளத்து பெரிய தேர் மாதிரி அசைஞ்சு அசைஞ்சு போறாளே. மங்கம்மா, அடியே மங்கம்மா. ஆஹ் பவுசு வந்துட்டா பட்ட பகல்ல கண்ணு மண்ணு தெரியாதான்.
தங்கத்தாலே இத சமைச்ச கைக்கு வளையல் போடுவேன். எங்க போவது, வளையல் போட்டே தீர்றேன் பாரு.
அடியே மங்கம்மா, போன தடவை சந்தைக்கு வந்தப்போ பட்டை சோம்பெல்லாம் வாங்கிட்டு போனேன். என்னதான் இழுத்து அரைச்சாலும் மணக்கவே மாட்டேங்குது போ.
ஆமா சின்னம்மா, நல்ல சரக்கா தான் மணக்கும். இப்பெல்லாம் அரிசியில இருந்து அத்தனையுமே கலப்படம் தான்.
நல்லா சொன்னாத்தா.
சில பேர் பாக்குறதுதான் பொம்பளைங்க மாதிரி இருக்காங்க, ஆனா நடந்துக்கிறதெல்லாம் ஆம்பளைங்க கெட்டானுங்க.
ஆமா, நீ இருந்தா மட்டும் ஆம்பளை ஆயிட முடியுமா? ஆம்பளைனா எல்லா தகுதியும் இருக்கணும்.
என்ன தகுதி இருக்குன்னு பாக்குறியா நீ?
யாரு?
தம்பி,
நானா? நான் ஆம்பளைக்கு ஆம்பளை பொம்பளைக்கு பொம்பளை.
நீ பெரிய மகாராணி.
தம்பி,
அக்கா பார்க்க, இவ எப்ப பார்த்தாலும் என்கிட்ட சண்டை போட்டுக்கிட்டே இருக்கா.
தம்பி சும்மா சின்னம்மா.
ஏய், சண்டையே நாறிடுடி.
என்ன என்னப்பா சும்மா என்ன தம்பி நீ?
என்ன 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 நீப்பா?
அவதான் வாயாடி கழுதுனா அவட போய்
நானா சின்னம்மா?
நீ வாயாடிய பேய்.
அடே சும்மா நீ போப்பா.
ஏய், என்ன நீ?
நீதான் விடு சின்னம்மா,
ஏய், உன்னை அப்புறம் பாத்துக்கிறேன்.
என்ன நீ இது வந்த இடத்த வாயாடி வாய முடியும் சும்மா இரு.
என்ன விடு. ஐயோ அம்மா.
பாரு சின்னம்மா, அந்த ஆள் பேய் மாதிரி கத்துட்டு என்ன பேய்ங்கிறத?
அவன் ஆம்பளை அப்படிதான் கத்துவான். பொட்டச்சிரி அடக்க உடக்கமா இருக்கியா? அடியாத்தா வாய முடிட்டு கம்முன்னு வா. சந்தைக்கு வந்த இடத்துல நோய் நோய்ங்காத.
சின்னம்மா, அது கேட்டியா?
என்னது கேட்டியா?
மேல கத்துறது என் ஆடு மாதிரியே இல்ல.
உன் ஆடுதான் ஓவியத்துக்கு மேன்னு கத்துமா? எல்லா ஆடுமே மேன் தாடி கத்தும்.
போ சின்னம்மா.
எங்க ஓடுறா?
யோ, யாருது அந்த ஆடு?
அட என்னமா இது, ஆடு என்ன விலைன்னு கேப்பியா? அதை விட்டுட்டு குளங்கோத்தெல்லாம் கட்டிட்டு இருக்கியா?
யோ, உண்மையை சொல்லு, யாருது இந்த ஆடு?
தாய் தாயே, என்ன ஒண்ணும் இல்ல தாயே. உங்க அப்பா என்ன ஒரு பாட்டில் சாராயத்துக்கு இந்த குட்டியை கொடுத்துட்டு போயிட்டான் தாயே.
எங்க அப்பனுக்கு தான் புத்தி கெட்டு போச்சு, உனக்கு எங்கேயா போச்சு?
ஏ தாய் தாய்,
களை வாங்குறது மட்டும் தப்புன்னு நினைக்காத, களை வாண்டத வாங்குனது தப்புதான்.
ஐயோ விட்டு தாயே.
போயா, வா வா வா.
ஏ குற்று வழக்கு, உன்னை நான் எவ்வளவு நாளைக்கு தான் வீட்லயே வச்சு பாக்குறது? கொஞ்ச நாளைக்கு அடகு கடையில வச்சு பாக்கலாமா? மங்கம்மா, என்ன மங்கம்மா, சந்தைக்கு போய் ஆடு வாங்கியாரியா? என்ன விலை?
ஒரு பாட்டில் சாராயம்.
என்னம்மா சொல்ற?
ஏப்பா, உனக்கு தான் புத்தி கெட்டு போச்சுன்னா என்னையும் கிறுக்கு சாக்க நினைக்காத. ஒரு பாட்டில் சாராயத்துக்காக ஆட்டை விட்டு விட்டு வந்துட்டு எலி அடிச்சிருச்சு புலி அடிச்சிருச்சுன்னு ஒப்பாரிய வச்சு எனக்கு வர கோபத்துக்கு இல்ல.
மங்கம்மா, என்ன மன்னிச்சிடுமா, என்னால குடிக்காம இருக்க முடியலம்மா. தண்ணி தவிச்ச நேரம் பார்த்து அந்த பையன் புட்டிய காமிச்சானா, நான் குட்டிய பிடிச்சு கொடுத்துட்டேன்.